அனிருத் நம்ம தமிழ் சினிமா மாஸ் ஹீரோக்களால் ரொம்பவும் விரும்பப்படுகிற ஒரு இசை அமைப்பாளர்னு சொல்லலாம். எப்படி இசைஞானி இளையராஜா இசைப்பில் ஏஆர் ரஹ்மான் கோலோச்சுனாங்களோ அதுக்கப்புறம் இப்போ இன்றைய தேதிக்கு அனிருத் தான் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அளவில் கோலோச்சுகிறார் அப்படிங்கிறத அவருடைய படங்களோட லிஸ்ட்டையே பார்த்து நம்ம சொல்லலாம். தமிழை தாண்டி அவர் தெலுங்குலையும் போய் பட்டை கிளப்பாருன்னு வச்சுங்களேன். பட் தமிழில் பாருங்கள், மிகப்பெரிய ஹீரோக்களுக்கெல்லாம் அவர் தான் மியூசிக்கு. சரி, இப்போ எதுக்கு அப்படின்னா நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவோட படத்துக்கு அனிருத் அவர்கள் இது வரைக்கும் ஒரே ஒரு படத்தில் தான் இணைஞ்சிருக்காரு. அது விக்னேஷ் சிவன் இயக்கிய தானா சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு படத்துக்கு தான். ஆனால் அதுக்கப்புறம் இணையவே இல்லை. இதே அனிருத் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு 4 படங்கள் மியூசிக் போட்டிருக்காரு. பேட்டை, தர்பார், ஜெயிலர், இப்போ நம்ம வேட்டையன், தோ லோகேஷ் கனகராஜோட கூலி, இதுக்கும் எல்லாத்துக்கும் அனிருத் தான். அதே மாதிரி கமலோட விக்ரம் 2, இந்தியன் 2, இந்தியன் 3க்கும் அனிருத் தான். விஜய்க்கு சொல்லவே தேவையில்லை, ஏகப்பட்ட படங்கள், மாஸ்டர், பீஸ்ட், லியோ, தோ இப்போ ஹெச் வினோத்தோட தளபதி 6 அப்படிதான். அஜித்தும் பாருங்க, அந்த வேதாளம், விவேகம் அப்புறம் பாருங்க இப்போ மறுபடியும் வந்து அனிருத்தோட தான் சேர்ந்து சம்பவம் பண்றாரு விடாமுயற்சியில். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது சூர்யா மட்டும் ஏன் வந்து அனிருத்தை யூஸ் பண்ணல அப்படிங்கிற ஆதங்கம் எல்லாத்துக்கும் இருந்துச்சு. அந்த ஆதங்கத்தை புரிந்து கொண்ட சூர்யா அவர்கள் அடுத்ததா அனிருத் தாண்டா அப்படி முடிவு பண்ணிட்டாரு. நமக்கே தெரியும், ஆர்ஜே பாலாஜி சொன்ன கதையில் சூர்யா ரொம்ப கவரப்பட்டு அந்த படத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு. ஷார்ட் டைம் ப்ராஜெக்டாக உருவாகிற இந்த படத்துக்கு அனிருத் தான் மியூசிக் அப்படிங்கிறத 100% உறுதி பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆர்ஜே பாலாஜியும் பார்த்தீங்கன்னா அனிருத்தா வேணும்னு சொல்ல, சூர்யா ஏற்கனவே அனிருத்தை டிக் பண்ண, ஸோ பக்காவாக இந்த கூட்டணி அமைஞ்சிருக்குது. நிச்சயமாக அனிருத் உள்ளே வந்தார் அப்படின்னா சூர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு அயன் மாதிரி, ஒரு வேல் மாதிரி ABC இந்த 3 சென்டர்லையும் ரசிகர்களில் வந்து வேற லெவலில் கூஸ்பம்ஸின் உச்சத்துக்கே கொண்டு சொல்லக்கூடிய ஒரு மியூசிக் தேவை. ஸோ அந்த மியூசிக்காக தான் அனிருத் இந்த படத்துக்குள்ளே வந்திருக்காரு. கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், தானா சேர்ந்த கூட்டம் படத்துக்கு பிறகு அனிருத் சூர்யா காம்பினேஷன் தெறிக்க விட போகுது அப்படின்னு.